வணக்கம். You Tube இல் Export Training Rameshkumar சேனலை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே பாக்கு மட்டை தட்டுகள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா? திரு ராமசாமி, பாக்கு மட்டை தட்டு தயாரிப்பாளர், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் பாக்குமட்டை தட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் சிறந்த முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பாக்குமட்டை தட்டுகளின் அளவுகள் ஆறு இன்ச் தட்டுகள், எட்டு இன்ச் தட்டுகள், பத்து இன்ச் தட்டுகள், பன்னிரெண்டு இன்ச் தட்டுகள். பாக்குமட்டை தட்டுகள் வெளிநாடுகளில் உள்ள மக்களின் அன்றாட உபயோகப் பொருளாக உள்ளது. வெளிநாடுகளில் உள்ள மக்கள் ஆறு இன்ச், எட்டு இன்ச் பாக்குமட்டை தட்டுகளை தேநீர் அருந்துவதற்கும், பத்து இன்ச், பன்னிரெண்டு இன்ச் தட்டுகளை சிற்றுண்டி அருந்துவது சாப்பிடுவதற்கும் பயன்படுத்துகின்றனர். பாக்குமட்டை தட்டுகள் வெண்மையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும். பாக்குமட்டை தட்டுகளில் கருமை நிற புள்ளிகள், கருமை நிற கோடுகள் இருக்கக்கூடாது. பாக்குமட்டை தட்டுகள் நல்லா தரமாகவும் வெண்மையாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி.